தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru sthalam பகுதியில் மார்கழி மாதத்தின் சிறப்பானதாக விளங்கும் திருப்பாவை மற்றும் திருவெம்பாவையை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்று பதினேழாவது பாடல் திருப்பாவை ஆண்டாள் அருளியது. அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனாருக்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பரம் ஊடறுந்தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். இப்பாடலின் பொருள், இந்த பாடல்ல ஆண்டாளும் அவர்களுடைய தோழிகளும் அந்த வாயில் காப்பான் கிட்ட அனுமதி பெற்று கதவை திறந்து உள்ளே நுழைந்து கண்ணபிரான், அவருடைய தாய், தந்தை, அவனுடைய அண்ணன் எல்லோரையும் எழுப்புவதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அம்பரமே அப்படின்னா ஆடை அப்படின்ற பொருள். முதல்ல கண்ணபிரானுடைய தந்தையாக விளங்கக்கூடிய நந்தகோபரை சொல்றாங்க. அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அங்க நந்தகோபர் வந்து ராஜன் ராஜாவாக இருக்கிறார் இல்லையா? அப்போ அவரை தேடி யாராவது இது வேணும் அது வேணும்னு கேட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லாம அவர்களுக்கு ஏற்றவாறு பொருள்களை வழங்கக்கூடியவராக நந்தகோபர் இருக்கின்றாராம். அப்படி அறங்களை யார் யாருக்கு என்னென்ன வேணும் அப்படின்றத பார்த்து வழங்கக்கூடிய இந்த மேலான அறங்களை செய்து கொண்டிருக்கின்றாராம். அடுத்து கொம்பனாருக்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே அப்படின்னு சொல்றாங்க. இதுல கொழுந்தே குலவிளக்கே அப்படின்னு கண்ணனுடைய தாயாராக இருக்கக்கூடிய யசோதையை குறிப்பிடுறாங்க. இந்த ஆய்ப்பாடி மகளிருக்கெல்லாம் தலைவியாக விளங்கக்கூடியவள், அந்த குலத்திற்கே விளக்காக விளங்கக்கூடியவள் யாரு? யசோதா பிராட்டி. அப்புறம் கொழுந்தே அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மரத்தோட வேர்ல ஏதாவது ஒரு நோய் ஒரு ஏற்பட்டு இருந்துச்சுன்னா அதோட வெளிப்பாடு எங்க தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கொழுந்துல, அந்த மரத்துல இருக்கக்கூடிய கொழுந்துகள்ல, அந்த நுனிகள்ல தெரியும் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? அப்போ அங்க ஆயப்பாடியில இருக்கக்கூடிய மகளிர்கள்லாம் சந்தோஷமாக இருக்கின்றார்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா யசோதையை போய் பார்த்தாலே தெரிஞ்சு விடுமா. யசோதை ரொம்ப சந்தோஷமா இருந்தா அந்த ஆய்ப்பாடியில இருக்கக்கூடிய எல்லா மகளிர்களும் சந்தோஷமாக இருக்கின்றார்கள் அப்படின்ற பொருளாம். அப்படி இந்த குலத்திற்கே குலவிளக்காக விளங்கக்கூடியவள் யசோதா பிராட்டியே, நீங்களும் எழுந்துக்கோங்க அப்படின்னு இந்த தோழியர்கள் பாடுகிறார்கள். அடுத்து அம்பரம் ஊடறுந்தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். அதாவது மகாபலி சக்கரவர்த்தியிடம் மூன்று அடியை பெற்றார் இல்லையா வாமன அவதாரத்துல, அதை இங்க சொல்றாங்க. அடுத்து செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். அடுத்து இப்ப பலராமரை எழுப்புறாங்க. எப்படி? செம்பொற் கழலடி செல்வா பலதேவா, அதாவது பலராமர் வந்து பெற்ற தாய் பெருமைப்படுத்தியவராம். அப்படிப்பட்ட பலராமனே நீங்களும் வந்து எழுந்துருங்க, நீங்கெல்லாம் எழுந்து எங்களுக்கு காட்சி கொடுங்க, எங்களுக்கு அருள் செய்யுங்க அப்படின்னு வேண்டுறாங்க.
இதுல அம்பரமே தண்ணீரே சோரே அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இது வந்து நந்தகோபரையும் குறிப்பிடுறாங்க, நந்தகோபரின் மகனான கண்ணபிரானையும் குறிப்பிடுறாங்க. அதாவது தாயை போல பிள்ளை, தாய் எட்டு அடி பாஞ்சா பிள்ளை பதினாறு அடி பாயும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது போல தாய் தந்தையர் எப்படியோ அது போல அவருடைய பிள்ளையும் இப்படி எல்லாவித அறங்களையும் செய்கின்றானாம். அதை இதுல குறிப்பிடுறாங்க. அடுத்ததா இதுல இன்னொரு ஒரு ஆழமான கருத்தும் இருக்கு. அதாவது கிருஷ்ண பரமாத்மா வந்து மகாபாரதத்துல திரௌபதிக்கு அந்த ஆடையை அளித்தார் இல்லையா, அந்த வரலாற்றை அம்பரமே அப்படின்ற வார்த்தை மூலமாக நினைவு கூர்றாங்க. அடுத்து தண்ணீரே அப்படின்ற வார்த்தைக்கு அதே மகாபாரதத்துல குருஷேத்திர போர்ல வந்து அர்ஜுனனுக்கு சாரதியாக இருந்தார் இல்லையா, அப்ப அந்த குதிரைகளுக்கோ தண்ணீர் அளிப்பார் இல்லையா, அதை இதுல குறிப்பிடுறாங்க. அடுத்து சோரே அப்படின்றாங்க. ஆஹ் சின்ன வயதுல இருக்கும் பொழுது வீடு வீடாக சென்று அந்த வெண்ணெயை திருடுவாங்க இல்லையா, அப்பொழுது வெண்ணெயை திருடி அவர்களுடைய நண்பர்களுக்கு அந்த வெண்ணெயை தருவாராம். அப்போ இந்த மூணு வார்த்தைகள்ல அதே வரலாறுகளை வந்து இந்த மூணு வார்த்தைகள் மூலமாக இந்த வரலாற்றுகளை உள்ளடக்கியிருக்காங்க ஆண்டாள் நாச்சியார். இப்போ ஆடை, தண்ணீர், சோறு இது மூன்றும் வந்து நம்ம வாழக்கூடிய இந்த பூலோகத்தில் வாழக்கூடிய மக்களாகிய நமக்கு தேவையான இது மூன்றும். இதே நமக்கு மேலோகத்துல தேவைப்படக்கூடிய மூன்றையும் இதே வார்த்தைகள்ல சொல்லியிருக்காங்க. அதாவது அம்பரம் அப்படின்னா ஆத்மசுத்தி, ஆத்மசுத்தி அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு. அடுத்து தண்ணீரே அப்படின்னா நம்ம நம்ம கிட்ட இருக்க அஞ்ஞானத்தை எல்லாம் போக்கி ஞானத்தை வழங்கக்கூடியது அப்படின்ற பொருள். அடுத்து சோரே அப்படின்னா முக்தி அப்படின்ற ஒரு பொருள். இந்த ஆத்மாவுக்கு தேவையான ஆத்மசுத்தி, ஞானம் மற்றும் முக்தி இது மூன்றையும் வழங்கக்கூடியவன் யாரா, அந்த கண்ணபிரான் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இதுல குறிப்பிடுறாங்க. அதாவது இந்த பூலோகம் மற்றும் மேலோகத்திலும் நமக்கு இந்த மூன்றையும் வழங்க வல்லவன் கண்ணபிரான் அப்படின்ற அழகான உட்பொருளை இதுல அடக்கி பாடியிருக்காங்க ஆண்டாள் நாச்சியார். அடுத்ததாக திருவெம்பாவை மாணிக்கவாசகர் அருளியது. திருச்சிற்றம்பலம். செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதா கொங்குன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமலப் பொற்பாதம் தந்தருள சேவகனை அங்கண் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கையப் பூம்புணல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள் செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் அப்படின்னா திருமால், பிரம்மன் மற்றும் உண்டான தேவர்கள், இந்திரன் முதலான தேவர்களை குறிப்பிடுறாங்க. அதாவது திருமால் ஒரு முறை சக்கராயுதம் வேண்டி சிவபெருமானை வணங்கும் பொழுது ஆயிரம் மலர்களால அர்ச்சிக்க முற்படுகிறார். அப்பொழுது ஆயிரம் மலர்களையும் கொண்டு வரார். அப்போ சிவபெருமான் ஒரு திருவிளையாடல் நிகழ்த்தணும் அப்படின்னு எண்ணி ஒரு மலரை மறைத்து விடுகிறார். அப்போ பூஜை பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு மலரை குறைவதை பார்த்த திருமால் அவருடைய கண்ணையே எடுத்து மலராக சமர்ப்பித்தார். இந்த பக்தியில் நிகழ்ந்த சிவபெருமான் திருமாலுக்கு அருள் செய்து சக்கராயுதத்தை வழங்கினார் அப்படின்ற ஒரு வரலாறு இருக்கு. அதை இங்க நினைவு கூர்றார் மாணிக்க வாசகர். அடுத்து திசைமுகன் பால், அது வந்து பிரம்மன், திசைக்கு ஒரு முகமாக இருக்கின்றது இல்லையா, நான்கு முகங்கள். அப்போ பிரம்மாவை குறிப்பிடுகிறது. அப்படி அவர்கள் மேலெல்லாம் இல்லாத ஒரு அன்பு, இதுல ரெண்டு அர்த்தம் கொள்ளலாம். அவர்கள் மேல் இல்லாத ஒரு அன்பு நம்மீதும், பிறகு இன்னொரு ஒரு அர்த்தம் என்னன்னா இவர்களெல்லாம் வழங்க முடியாத ஒரு இன்பம், அருளை, பேர் இன்பத்தை நம்மளுடைய சிவபெருமான் நமக்காக வழங்குகின்றாராம் அப்படின்ற ரெண்டு பொருள் நம்ம இதுல இரு பொருள் கொள்ளலாம். அடுத்து கொங்குன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி, அதாவது இதுல அம்பாளை குறிப்பிடுறாங்க. நமக்கு சிவபெருமானுடைய அருள் வேண்டும் அப்படின்னு நினைச்சா அது சக்தியோட அனுமதி பெற்றால்தான் முடியும் அப்படின்னு முன் பாடல்ல பார்த்தோம் இல்லையா, அதை தான் இதுல குறிப்பிடுறாரு மாணிக்க வாசகர். அவளுடைய அந்த குழலை வந்து சொல்றாங்க, நம்மை கோதாட்டி, அதாவது நம்மளை கோதாட்டி அப்படின்னா நம்ம சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு நம்மளை தயார் செய்கிறாளாம் அந்த அம்பாள், அதை இதுல குறிப்பிடுறார். அடுத்து இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருள சேவகனே அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இங்கு இல்லங்கள் தோறும் அப்படின்றது வந்து வீடை மட்டும் குறிப்பிடல, நம்மளுடைய ஆத்மாவையும் குறிப்பிடுறாங்க. நம்மளுடைய ஆத்மா, நம்மளுடைய மனசு தான் வந்து சிவபெருமானுடைய இல்லமாக விளங்குகின்றது. அவன் அருளை பெற வேண்டும் அப்படின்னா அவன் அருள் இருந்தால் மட்டும்தான் அவருடைய அருளை பெற முடியும் நம்மளால. அப்போ அவனை அருள் பெறுவதற்கு நம் ம-, நம் உடம்பு மற்றும் மனசில் இருக்கக்கூடிய மாசுகள் விலக வேண்டும் அப்படின்னு இதுல மாணிக்க வாசகர் குறிப்பிடுறார். அடுத்து அங்கண் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை, அப்படிப்பட்ட சிவபெருமான் வந்து அடியார்களுக்கு எப்படி இருக்கின்றாராம், ஆறு அமுதமாக வி-, விளங்குகின்றாராம். அதாவது எளியவராக இருக்கக்கூடிய அடியவரிடம் தானே வந்து அருள் செய்யும் கருணையை இதுல சுட்டி காட்டுறார் மாணிக்க வாசகர். அப்படிப்பட்ட நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ, அப்படிப்பட்ட பெருமானை நம்ம பாடி எல்லாவித நலன்களையும் பெற நம்ம என்ன செய்ய வேண்டும்? பூம்புணல் பாய்ந்த ஆடையலோர் எம்பாவாய். நம்ம வந்து உடல் மாசுகளையும் உள்ள மாசுகளையும் விலக்குவதற்காக இந்த தடாகத்துல நீராடி அவனை பாடி அருள் பெறுவோமாக அப்படின்னு மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல குறிப்பிடுறார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.